Hi friends, welcome back to AG Vlog's. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புது வீடை போய் பார்க்க போகிறோம்.
எஸ், ஸோ என்னன்னா நம்ம வந்ததுலேருந்து பாவம் மாமாவும் அத்தையும் வந்து அங்கேயே தான் உழுது கிடக்குறாங்க பாவம்.
வேலை பிஸி.
அவங்கள பார்க்கவே முடியல. நாங்களும் வந்து சரி எனக்கும் வேலை இருக்கிறதுனால மோனா என் கூடவே ரூமில் இருக்கோம். ஸோ நானும் டிஸ்டர்ப் பண்ணல, நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணல ஆல்ரெடி. ஏன்னா பாவம் நாங்கள் பார்க்குறோம், எங்கள் கண்ணால் பார்க்குறோம், அவங்க ஓடாது வராதது.
சாப்பிடாம ஓடினு ஆடின்னு தெரில, பார்க்கணும்.
ஆமாம், இப்போ கூட சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரில, போய் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆர்டர் போட்டேன்னு சொன்னாங்க, பட் சாப்பிட்டாங்களா என்னன்றத நம்ம போய் அங்கே தான் பார்க்கணும்.
சரி நாங்களும் போய் பார்க்கலாம். ஆமாம், நம்மளும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
வீடு பார்த்து அதுக்காக போகலாம்.
ஸோ என்ன ஆயிக்குது, ஏன் எந்த ஸ்டேஜில் இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதா இப்போ நம்ம போய் பார்க்கணும் அவங்களுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் பாவம் காலைல போனால் நைட் வராங்க. சரி நம்ம அட்லீஸ்ட் போய் நாங்கள் போய் கொண்டாரோம், நம்ம என்ன நம்மளால முடிஞ்சு என்ன கொஞ்சம் ஹெல்ப் என்ன பண்ண முடியுமான்னு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு.
பண்ணிட்டு வரலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ வாட்டி வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த ஏரியாவோட ரூட் மட்டும் மறந்து மறந்து போயிடுது. ஸோ நாங்கள் வந்து வழி தெரியாமல் இப்படி சுற்றிட்டு இருக்கோம்.
இது இல்லை, இது இல்லை, இது டெட் எண்ட்.
இது இது இல்லையா, எவ்வளோ வாட்டி வந்தாலும் தெரியும்.
எவ்வளோ வாட்டி வந்தாலும்
அதுதானே பாப்பா, அந்த ஸ்ட்ரீட் போகணும்ப்பா. அது அந்த அதானே.
அதுதான் இரு இது கன்ஃபியூஸ் ஆகுது எனக்கு, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதா.
அதான் அந்த ஸ்ட்ரீட் போகணும்.
இப்போ நம்மளோட இப்போ இருக்கிற ஸ்ட்ரீட் பத்தி கேட்டிங்கன்னா நான் ப்ரோ சொல்லிடுவேன், ஏன்னா அப்பப்போ வந்துட்டு போறேன். இது நாம எப்போ வரோம், வருதே இல்லை, எப்படின்னா தான் வரோம்.
எப்பயாவது தானே வரோம். அதனால எங்களுக்கு வந்து ரூட் வந்து தெரில. இதோ அந்த ஃபேக்ட்ரி அங்கே இருக்கு, அப்படி போனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம், ரூட்டும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ போய் டேரெக்டாக நம்ம அவங்கள மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டோம். அங்கே இங்கே தடவி தடவி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். நிற்கிறாரு பாருங்க எங்கள் அப்பா. ஓகே ஓகே,
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
கன்ஃபியூஷன் ஆகல, சுற்றி நிற்கிறோம்.
அங்க ஒரு கேட் இருக்கும் பாருங்க,
என்ன பார்க்குற?
சிவான்னு ஒரு கேட் இருக்குது பாருங்க, அது சிவா கார்டனுக்குள்ள போயிட்டோம். திருப்பி சுத்திக்குன்னு வரும், கன்ஃபியூஸ்.
கன்ஃபியூசன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரீச் ஆயிட்டோம். 2 மாதம் விட்டு திருப்பியும் வரோம். சரி, நிறைய விஷயங்கள் மாறிக்குது.
ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு ரவுண்டு உள்ளே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஸோ நாங்கள் எப்பப்போ வரோமோ அப்பப்போ ஒரு சேஞ்சஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கோம். நல்லா தான்
இல்லை நாங்கள் மந்த்லி மந்த்லி வரும்போதெல்லாம் ஒரு சேஞ்சஸ் காட்டுறீங்களா?
எல்லாத்தையும்
ஸோ எங்களுக்கு வந்து எக்ஸைட் ஆகுது.
ஆ
எப்படி ஆகும், எப்படி வரும்.
போன டைம் வரும்போதோ
இல்லை, இப்போ வரைக்கும் நானே எக்ஸைட்மெண்ட்டில் தான் இருக்கிறேன். இன்னைக்கு வந்தப்போ கூட சொல்லிட்டேன், எப்படி வரும் ஏதா வரும்.
அதுதான் போய் பார்த்துக்கோ.
நானே வந்து எனக்கு கலர்லாம் கேட்டார்.
ஆமாம் ஆமாம்.
எந்த கலரும் என்கிட்ட கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ நீ கடைசியில் வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்கன்ற பேர் வரக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நீ தான் எனக்கு நல்லா வரணும் அப்படின்னு.
ம்
இல்லை சார் அப்படின்னு நான் சொன்னேன். செகண்ட் ஃப்ளோர் தான் டாப்புன்னு சொன்னீங்க நீங்கள், ஆனால் எனக்கே செகண்ட் ஃப்ளோரில் வந்து டாப் மாதிரி தெரில, மௌலி ரூம் தான் சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்போ 100% அடிச்சு சொல்கிறேன், செகண்ட் ஃப்ளோரை அடிச்சிக்க முடியாது அப்படின்னாரு.
சரி, அப்போ அவர் ஏதோ சொல்றாரு,
இல்லை செகண்ட் இல்லை மாமா, நீங்களும் நேற்று சொன்னீங்க.
சரி ஓகே, அவள்தான்.
சரி நானும் வந்து என்ன அப்படி சொல்கிறாரே பார்க்கலாம்னு பார்த்தா பண்ணிக்கிறாங்க. இன்னும் அது கம்ப்ளீட் ஆச்சுன்னா அந்த லைட் எல்லாம் நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல
அந்த ஃபினிஷிங் வரணும்.
இல்லை, நம்ம இங்கே குத்த வச்சு உட்கார்றதுனால கட்ட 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 கட்டன்னு ஓடுற மாதிரி எங்களுக்கே தோணுது.
ஃபினிஷிங். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருக்கும்.
கரெக்டு.
இங்க வந்து நாங்க காலையில வந்துடுறோம், வந்துட்டு இங்கேயே தானே உட்காந்துருக்குறோம்.
ம் ம்
அதனால அது பாட்டு ஃபாஸ்டா ஓடுற மாதிரி தான் தோணுது.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ஒரு 10 நாளைக்கு வந்து இங்கே உட்காந்து
ஆமா, வேற என்ன பண்றது, அதை தான் செய்யணும், அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா ரெண்டு பேரும் வீடு ஃபங்க்ஷனுக்குள்ளார அப்படியே கருப்பா கரு சட்டி மாதிரி வந்து
அது ஏன்னா 2 நாளா குளிக்கல, குளிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நான் குளிச்சேன்.
நான் குளிக்கல, நேத்தும் குளிக்கல, காலையில வந்ததோட சரி அப்படியே உட்காந்துருந்தேன்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பல்லு கூட விளக்காம குளிக்காம இந்த வீடு கட்டுறாங்க.
சீரியஸாவே காலையில போன் வந்தது, மண் எடுத்துன்னு வந்திருக்கோன்னு. அப்ப அவரை பிடிச்சி கத்துனேன் நானு, கல் எடுத்துன்னு வந்தியா மண் எடுத்துன்னு வந்தேன், நான் கலந்து எடுத்துன்னு வந்தேன், கதையே வேணாம், நான் உன்னை கல்லு தானே கேட்டேன், நீ எதுக்கு எடுத்துன்னு வந்தேன்னு சொல்லி திட்டினேன்.
ஆமா ஆமா
ஆப்வியஸ்லி கொஞ்சம் தண்ணி இருந்தா கூட ஐயோ என்னடா ஏரியில வீடு கட்டிட்டியா அப்படின்னுவாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா. நீ இல்ல மாமா, அப்படியே இருந்தாலும் எல்லாரும் வந்து ஐலாண்ட்ல வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம்.
நிறைய கமெண்ட் அப்படிதான் வருது.
இது நாங்க ஐலாண்டா ஆக்கிடுவோம்.
ஐலாண்ட் மாதிரி
அத என்ன நான்
தண்ணி வந்தாலும் போட்ல தான் வரணும் எங்க வீட்டுக்கு வந்தா.
ஏப்பா காசு கொடுத்து பீச்சுக்கு போறீங்க, காசு கொடுத்து தண்ணி பாக்குறீங்க,
பீச்சுக்கு போறோம்.
ஓப்பனா சொல்லணும்னா இந்த
நாங்க சும்மாவே தண்ணி பாப்போம் இங்க டெய்லியும்.
ஆமா,
இடத்த வாங்குறதுக்கு காரணமே மேலே பில்டிங்கை பெருசா கட்டினா அதுதான் அந்த வியூ தெரியும் அப்படின்றதுக்காக தான் வாங்கி அவ்வளவு தூரம் மேலே ஏத்தி கட்டினதே.
அதான் அந்த எனக்கு பிடிச்ச வியூ, எனக்கு பிடிச்ச வியூ இதுதான் இங்க இந்த ஸ்பாட்டு. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து போன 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 மாசம் வந்தோமா பால்
ஆமா,
பால் காய்ச்சுக்கு வந்தீங்க
காசுறதுக்கு. பால் காசுறதுக்கு வரும்போதும்
பால் காய்ச்ச டேட் நான் எப்போ நம்மளுது?
போன மாசம் 28 நவம்பர்ல தான் போனா 2 மாசம் கணக்கு அப்படி பார்த்தா
28 நவம்பர் 28.
நவம்பர் 28, டிசம்பர்
ஆமா, கிறிஸ்மஸ்க்கு நம்ம வீட்டுக்கு
கிறிஸ்மஸ் முன்னாடி.
28,
வரல.
ஆமா.
ஜனவரி 28, 2 மாசம் ஆகுது.
ஸோ அப்போ வரும்போதும் நாங்கள் உள்ள வந்து எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா பிளாங்க் ஆயிருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தா, ஆமா, இப்போ வந்து பார்த்தா எங்களுக்கே ஷாக்கு, நிறைய விஷயங்கள்
வெறும் செவுருதான் இருந்தது.
அவங்க போறதுக்கே இடம் இல்லை, இச்சிக்கினே தான் போறாங்க செவுத்துல இதுல வார்ட்ரோப்ல.
சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆமா, அவ்வளவு வேலைகள் ஆயின்னு இருக்கு, அவ்வளவு வேலைகள் இன்னும் இவங்க இருக்கிறதுனால தான் நடக்குது. அது கூட
ஆமா, ஐயோ மூக்கு வச்சிடாதே.
அதுதான் சூப்பரா இருக்குது. நாங்களும் எக்ஸைட் ஆக்குறோம். ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ஆயிட்ட பிறகு
டாடி எனக்கு ஒரு சந்திரமுகி ஊஞ்சல் போட்டு.
இங்க இல்ல, அது மேல.
இங்க வரும். எங்க
எதுக்கு மேல?
ஓ இங்கேயா? இங்க ஊஞ்சல் வரும்,
இங்க நல்லா இருக்கும்.
இங்கயா?
இங்க ஊஞ்சல் வரும்.
ம்
ஊஞ்சல் எப்படின்னா 2 பேரும் உட்கார்ற மாதிரி ஊஞ்சல்.
மேலதான் அந்த மாதிரி
ஏ ஊஞ்சல்னா அப்படி இப்படி தூரி காலில ஆடுவாங்களா அந்த மாதிரி ஊஞ்சல்லாம் வராது.
அது அங்கதான் மேல வரும். ரூஃப் டாப் கார்டன்ல தான் வரும்.
அந்த மாதிரி கேக்கல, சந்திரமுகில வரும்ல
ஒரு மினி நீங்க அதெல்லாம் வச்சீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு ரெசார்ட்டா விற்கலாம்.
அது மேல வரும்,
நம்ம ரெசார்ட்டா பண்ணலாம்.
மேலனா
அவ்வளவு அது சூப்பரா பண்ணி வச்சுக்கிறீங்க.
மேல வரும். ரூஃப் டாப் கார்டன்ல வரும்.
இதுக்கும் மேலயா?
ஆமா, இதுக்கு மேல ரூஃப் டாப்
இதுக்கும் மேல ரெடி பண்ணுவாங்க.
ஓகே ஓகே Okay okay.
கார்டன். இதுக்கு மேல ரூஃப் டாப் கார்டன் எதுக்கு ரெடி பண்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது அங்க போய் மேல போயிட்டு
கிரில் பார்பிக்யூ
பாபிக்கோ பாபிக்கோ
கிரில்லாம் நம்ம செய்ய மாட்டோம், அதெல்லாம் வேஸ்ட்.
வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
வெளியில இருந்து வாங்கின்னு வந்து எல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
நான் செய்யறேன், நீங்க வேணா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் செய்வேன்.
இவரு நல்லா செய்வாரு.
கிரில்லா?
நல்லா செய்வேன்.
அப்புறம் எல்லாம் நானே செய்வேன். வந்துட்டேன்.
கிரில் மிஷின் இங்கே தான் வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு ஊஞ்சல்.
நான் பேசினு
இங்க வந்து மேல ஃபுல்லா அப்படி எப்படி இப்போ நம்ம வீட்டுல பெங்களூர்ல ஆப்போசிட்ல ஒரு வீட்டுல ஒரு இது போட்டிருக்காங்கல்ல,
ஆமா ஆமா ஆமா, ஒரு இது மாதிரி போட்டுக்கிறாங்க பாருங்க.
அந்த மாதிரி போட்டு ஒரு ரவுண்ட் டேபிள் டைனிங் டேபிள் மாதிரி
ஓகே ஓகே
சுத்தி வர இப்படி ஆள் உட்காந்து ஓயாசிஸ் ஹோட்டல்ல எல்லாம் இருக்கும்ல, கோயம்புத்தூர்ல ஓயாசிஸ்ல மேட்டுப்பாளையம்ல ஓயாசிஸ் ஹோட்டல்னா அந்த அந்த டூம் மாதிரி இருக்கும், நடுவில் டைனிங் டேபிள் மாதிரி ரவுண்டா இருக்கும், சுத்தி வர இப்படி ஆள் உட்காந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிடலாம். ஹோட்டல்லாம் போனோம்னா அந்த மாதிரி தானே இருக்கு, கூடாரம் போட்டு நடுவில் அப்படி சுத்தி வர ஆள் இருந்த அந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து ஒரு ஆங்கிள் கொடுத்து ஊஞ்சல் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி அதுவும் ஓகே பண்ணி வச்சுக்கிறேன். ஆனால் அட்வான்ஸ்லாம் கொடுக்கல.
வந்தாங்கண்ணா. இதுதான் நான் வந்து இந்த பக்கம் வந்த காரணமே மாமா ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இதுக்காக தான். வேற லெவலில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ஏய் ஏய் இறங்கில, தண்ணி இல்லையா இறங்கில.
ஏய் பாப்பா, ஏய் எதுக்கு ஏறுற இப்போ? ஏச்சி இறங்கு, எனக்கு தெரியாதா தண்ணி இருக்குதா இல்லையான்னு?
இங்கே பார்த்தீங்களா, வந்தானோ மங்கி மாதிரி எங்கே போனாலும் இப்படி தான் பண்ணுறது.
இறங்கு, உட்காரு கீழே.
பாய்
பாய்டா செல்லம், பாய், பார்த்து பத்திரமா போங்க.
பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரூம்க்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு நம்ம வந்து திரும்பி சென்னைக்கு போகிறோம், பெங்களூர் போகிறோம்.
ஆமாம், ஸோ இன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறோம்.
பெங்களூர் போகிறோம்.
சென்னையிலேயே நீ வந்து வந்தால் நீ வந்து பெங்களூர் வந்துடுற. அங்கே ரெண்டு ஜீவன் நம்மளுக்காக கத்திரிங்குது. மம்மியும் டாடியும் வந்து எப்போ வரீங்கம்மா, எப்போ வரீங்க, போர் அடிக்குது நீங்கள் இல்லாமன்னா.
3.
ஆமாம், ஆக்சுவலாக நாங்கள் இல்லைன்னா வீடு வந்து சைலண்ட்டாக இருக்குவாங்க. மெயின் மோனா இல்லைன்னா வீடு சைலண்ட்டாக இருக்கும். மாமே டாடி அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்காது. அதனால வந்து நாளைக்கு நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து பெங்களூர் பறந்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டே. என்ன என்னன்னா இந்த ஒரு 2 டேஸ் வந்து பாவம் அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. இந்த மாதம் எல்லாம் பிஸியாக தான் இருப்பாங்க. நிறைய வேலைகள் அவங்கள்ட்ட நடந்துருக்குது.
ஆமாம்.
நாங்களும் இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்தோம். இன்னும் நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அவங்கள பார்த்தால நம்மளுக்கே பாவமாகுது, இன்னும் எவ்வளோ வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு.
சாப்பிடாம கொள்ளாம.
ஆமாம், ஸோ நாங்களும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல. சரி, நாங்களும் வந்து நாளைக்கு கிளம்பிடலாம், நம்மளுக்கு வந்து அங்கே நிறைய வேலை இருக்குது. நான் ஆஃபீஸ் போகணும். கால்னால எனக்கு வந்து போக முடியும், எங்கேயும் நடக்காமல் போகாமல் இருந்தேன். பட் இப்போ I'm completely all right friends.
S,
நடக்குது கொஞ்சம் லைட் பெயின், லைட், பட் அது சரியாயிடும்.
அது ஒன்றும் ஆகாது.
அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஐஸ் பேக் அப்படியே வச்சுருந்தோன்னா கொஞ்சம் கம்மியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
ஓகே, நிறைய பேர் வந்து அதை பற்றி கேட்டுன்னு இருந்தீங்க. ரொம்ப thanks friends. உங்கள் அன்புக்கு நன்றி. ஆல்வேஸ் நான் அதை தான் சொல்வேன், நன்றி தவிர நன்றியோட எனக்கு நான் வந்து உங்களை நேரடியாக சந்திச்சேன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களை எல்லாருக்கும் நான் வந்து thanks சொல்லி தான்.
Thanks சொல்லுவோம்.
ஏன்னா நிறைய பேர் என்னை பர்சனலாக சென்னையிலேயே பார்த்து என்கிட்ட கேட்டாங்க. நான் அங்கேயே வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன். ஸோ எவ்வளோ கன்சர்ன் என் மேலே வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஓகே, எனக்காக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்தியா அப்படின்னு கேட்குறதுக்கு Again thank you.
ம்.
Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
okay, மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா,
இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே இருக்கும், அந்த லிங்கை ஃபாலோ பண்ணுங்க. Okay, bye.
பாய்.